கடலூர் டிவி நேருக்கு லட்சுமி வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது பதினேழாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி வரை எப்படி இருக்க போறோம் எப்போதுமே சொல்றதாங்க லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்ப லக்னத்துக்கு ரொம்ப இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக்க ராசிக்கான ஒரு மகர ராசிக்கான பலன்களை பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபுத்தி பழங்கள் ஸோ உங்களுக்கு என்ன அந்தரங்கள் வருதோ அது மிங்கில் பண்ணி பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் அப்புறம் வீடியோ டேண்டில் டிப் ஆஃப் மறக்காமல் பாருங்க துலாம் ராசி துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுகரன் சுகரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டாம் அதிபதி ஸோ எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து இப்போ எட்லேயே தான் கணக்கு ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கும் கொஞ்சம் எமோஷனாக ஏதாச்சும் அகல கால் வைக்கிறது எட்டு நாளே என்னென்ன பேராசினால் அகல கால் வச்சு மாட்டிக்கிறது அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது மற்றபடி வந்து பார்த்திங்க இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் ஸோ அது வந்து ஒன்பதுலேருந்து சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் ட்ராவல் பண்ணுற மாதிரி நிறைய ஏற்படுத்தும் அது வந்து நல்ல விஷயமாக சுமமாக முடிவதற்கான ஆட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது பிரயாணங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ மூன்று ஆறும்போது வேலையில் கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான வாய்ப்பாக ரொம்ப கவனமாக இருக்கணும் இருக்கும் அவசியம் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி வந்து ஐந்தில் இருக்கும்போது கொஞ்சம் தா தாயருடைய வீடு வண்டி வாகனங்கள் இதெல்லாம் நல்ல லாபங்கள் வருதுக்கான வைக்கணும் ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ தாயார் மற்றும் வண்டி வாகனங்கள் நல்ல லாபங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக குழந்தைகளுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறமான விஷயம் நிறைய ஏற்படுத்தும் ஸோ அது வந்து ஒன்றும் பண்ண முடியாது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதி குரு வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் நம்ம எதிர்பார்த்தது மாதிரியான நல்ல ஒரு வேலை கிடைக்கிறது நல்ல ஒரு பெரும் பணத்தோடைய ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பா ரொம்ப சிறப்பாக இருக்குது வேலையில் நிறைய மாற்றங்கள் வருவதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து ப ஒன்பது ரொம்ப நிறைய பிரயாணங்கள் மூலியமாக வரணும் அமைகிறதுக்கானாகவே புதிய வியாபார அதுக்கான விஷயங்கள் கரெக்ட் பண்ணுறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான ச சுக்ரன் வந்து அங்கேயே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நம்ம வந்து உடல் ரீதியான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் வண்டி வாகன ஓட்டுமோ கொஞ்சம் விருன்னு போகிறது ஏன்னா வந்து கொஞ்சம் வந்து நம்ம எமோஷனாக ஏதாச்சும் சொல்லிடுவோம் ஏதாச்சும் ஆகிறதுக்கு ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அதுக்கப்புறம் வந்து ஒன்பதாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் வந்து நீச்ச பங்க ராஜோகமாக இருக்கும்போது வேலையில் வெளிநாட்டில் வேலையில் இருக்கணும் திடீர் அதிர்ஷ்டங்கள் முடியாமல் நல்ல ஒரு பொசிஷன் போகிறதுக்கான விட ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ தாயா தந்தையுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அவ்வளோதான் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பத்தாம் அதிபதியான சந்திரன் பத்தாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான படங்கள் நல்ல ஏற்ற நல்ல லாபங்கள் தொழில் வந்து புதிய புதிய யுத்திகள் மூலியமாக ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான அப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது பதினொன்றாம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்ற நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு உங்க உங்களுக்கும் உங்கள் பாசஸ்க்கும் கொஞ்சம் க்ளாஷஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க மற்றபடி லாபத்தில் எந்த வித ப்ராப்ளமில் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ இப்போ பார்த்தது வந்து பொது பழங்கள் இனிமேல் பார்க்கும்போது தசாபுத்தி பலங்கள் எப்படினா லகனமாக வந்து சூரிய தசாபுத்திகள் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏற்றம் நல்ல லாபங்களை கொடுக்கணும் அது வந்து வேலையில் நல்ல மா ஒரு பெரிய லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா பட் இருந்தாலும் வேலை பலுக்கள் அதிகமாக இருக்கும் உங்களுக்கும் உங்கள் பாசஸ்க்குமே வந்து கொஞ்சம் வந்து கருத்து வேறு கொஞ்சம் கிளாஷஸ் வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் துலா வந்து சந்திர தசாபதி சந்திரன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி ஸோ பத்தாம் அதிபதி வந்து சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றுக்கு நல்ல லாபங்களும் இருக்கணும் அது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கணும் சிறப்பான விஷயம் கண்டிப்பாக இருக்குதுங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது தலால் லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியாக இருந்த ஒரு ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ கொஞ்சம் வந்து நிறைய பிரயாணங்கள்னாலும் நல்ல லாபங்கள் வருவதற்கான இப்போலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ அது வந்து சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கும் ஏன்னா வந்து தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப அவசியம் தலா லகனமாகிறது ராகு தேசாபுத்தி இருந்தாலும் ராகு ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்காருங்க ஸோ ஆறில் இருக்கிற ராகு வந்து இப்போ குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் கவனம் தேவை வேலையில் வந்து ஒரு எமோஷனாக ஏதாச்சும் ஒரு டெசிஷன் எடுக்கிறது கொஞ்சம் கத்துறது ஒரு ரெமோட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் துலா லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும் வேலையில் நிறைய மாற்றங்கள் திடீர்னு வேலையை மாற்றிக்கலாமா எங்கே போலமாங்க போலமானு மாட்டிப்பீங்க ஸோ கொஞ்சம் கேர்ஃபாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல நல்லது அப்புறம் துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கும் போது நிலபுலன்கள் வண்டி வாங்கினால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா அதே நேரத்தில் அது குருவின் சாரத்தில் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும் கொஞ்சம் எமோட் ஆகாமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் விஷயங்களும் கொஞ்சம் ஸ்பென்ட் பண்ணுறமான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது குழந்தைங்க கொஞ்சம் எதிர்த்து பேச இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் வந்து துலா லகனமாக இருந்து சனி தேசாபுத்தி எந்திரங்களுக்கு சொல்லியே இப்போ புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியாக வந்து அவர் வந்து இப்போ ஆறில் நீச்சமாக வந்து கொஞ்சம் பிரயாணங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா வந்து அது நீச்ச பங்க ராஜயோகமாக இருந்தாலும் கொஞ்சம் அந்த பிரயாணங்கள் வந்து சின்ன சின்ன அவமானங்களோ ஒருத்தன் ஏதாவது பேச போக அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது வேலையில் ரொம்ப கவனம் தேவை அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து துலா லகனமாக இருந்து கேது விதேசம் கேது பன்னிரெண்டு இருக்காங்க பன்னிரண்டு இருந்து அவர் வந்து சூரிய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் வேலையில் நிறைய அலைச்சல்கள் இருக்கும் சின்ன சின்ன கட்டுப்பாடுகள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கும் கொஞ்சம் ரூல்ஸ் விடுவாங்க கொஞ்சம் வந்து எமோட்டாரமான ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ துலாலகனமாக வந்து சுக்கர தசாபுத்தி அந்தவங்க சுக்ரன் சுக்கரன் வந்து எட்டாம் அதிபதியாக வந்து அது பரிவர்த்தனை இருக்கிறதா தான் அர்த்தம் அதனால் பெண்கள் விஷயங்களை ரொம்ப கவனம் நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க எடுத்து வைக்கிற ஒரு ஸ்டெப்லேருந்து ஒன்று ஒன்று யோசிச்சு முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ மற்றபடி என்னங்க இது வந்து ஏன்னா இது வந்து சுக்ரன் வந்து அது எட்ல இருக்கும்போது கண்டிப்பாக அந்த விஷயங்கள்லாம் பண்ணுவோம் அது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிற ஒரு காலகட்டங்கள் என்னை பொறுத்தவரை இதெல்லாம் ஒரு கல்குலேஷன் ஸோ இந்த கேல்குலேஷன் எது ப்ளஸ் மைனஸுங்கிறது வந்து நீங்கள் வந்து மனதாரம் கொஞ்சம் இங்கே நோட் பண்ணி வச்சு அப்ளை பண்ணி ரொம்ப சூப்பராக ஒரு அண்ட் ஆகும் ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இருக்கிறது ஸோ டெய்லி வந்து ஒரு பிரார்த்தனை வந்து மனசார இறைவன் அது எந்த தெய்வமாக இருக்கட்டும் ஸோ உதாரணமாக ஒரு ஓ நிமிஷம் ஓ நிமிஷம் ஓஷன் மனசார பிரார்த்தனை கொடும கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஸோ இறைவன் பிரார்த்தனை ரொம்ப குணவோ அடுத்த லெவல் குணவோம் ஸோ இப்போ பார்க்கும்போது டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து நம்ம பார்க்குறது என்னன்னா எப்போதுமே சொல்கிறதாங்க இப்போ வந்து சனி ராகு இப்போ அந்த ஆகி அது வந்து மீனத்துக்கு போகுது இப்போ ஏற்கனவே ஏகப்பட்ட சர்ச்சைகள் இது சனி பயிற்சி கிடையாது நம்மளை பொறுத்தவரை வந்து திருக்குணிகம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் ஸோ அதனால் நான் அதை வச்சு சொல்ல மற்ற ஜோதிகளுக்கு வந்து நான் வந்து தப்பு சொல்ல மாட்டேன் அது அவங்கவுங்க கணக்கு ஏன்னா என் குருநாதர் என்ன சொல்லுன்னா எந்த சிஸ்டம் நீ ஃபாலோ பண்ணி அது பெர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணால் போதுங்கிறது தான் அவர் என்னை பொறுத்தவரை சனி பயிற்சி இப்போ நடக்கிறது எனக்கு சனி பயிற்சி தான் ஓகேங்களா ஸோ அப்படி சனி பயிற்சி ஆகும்போது என்ன மாதிரி விஷயங்களை நடத்தும் ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி கூட வச்சுக்கலாம் ஏன்னா வந்து இவங்க சொல்கிற சனி பேச்சு இப்போ வந்து சனியும் ராகும் ஒரு கட்டத்தில் வந்து சந்திக்குது ஸோ ஏப்ரல் மாதம் முழுவதுமாக சனியும் ராகும் வந்து மீனத்தை சந்திக்கின்ற காலகட்டத்தில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் போது ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பாதிப்பிலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் பார்த்தா வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் நிறைய கடுபடிகள் நிறைய சட்டத்திட்டங்களால் ஒரு கிராஷ் உருவாகிறதுக்கான வாய்ப்பு ஒரு கிராஷ் ஆகும் ரொம்ப கிராஷ் ஆகி ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஏன்னா வந்து காலபுருஷனுக்கு வந்து ஒன்பது பன்னிரெண்டாம் தேதிபதியாக இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஜாகிரதாக நமக்கு வந்து அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஏற்படும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் எழு ஆல்ரெடி வந்து கொஞ்சம் பாதிப்பாது இப்போ கொஞ்சம் ரொம்ப புதிய சட்ட சட்டத்திட்டங்களில் நம்ம ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அது மட்டும் இல்லாமல் குருமார்கள் ஸோ குருமார்கள் போது இந்த குருமார்கள் ஆன்மீகவாதிகளுடைய சில பித்தலாட்டங்கள் சில விஷயங்கள்லாம் வந்து வெளியில் வரும் ஸோ இதெல்லாமே வந்து கண்டிப்பாக இந்த டைமில் வரும் ஸோ அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் ஸோ குழந்தைகளுக்கு வந்து இனம் புரியாத ஒரு சின்ன காய்ச்சலோ ஏதாச்சும் ஒரு ஒரு ஃப்ளூ இந்த மாதிரி ஏதோ ஒரு டிசீஸோ இந்த மாதிரி விஷயங்கள குழந்தைகள் வந்து உலக ரீதியாக நான் சொல்கிறது உலக ரீதியாகவும் கொஞ்சம் கஷ்டப்படமான சூழ்நிலை ஏற்படுது காரணம் என்ன அந்த குருவும் ராகும் ஒன்றா வந்து மீட்டாக இருக்கிற அந்த இடம் ஸோ அதனால் வந்து அது கொஞ்சம் நம்ம வந்து ப்ரிகாஷன் வந்து குழந்தைகளை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ அது ஒரு விஷயம் அது வந்து மட்டும் இல்லாமல் அது வந்து குரு வந்து அது சுயசாரத்தில் அதோடைய சுயசாரத்திலே போகும்போது அது வந்து என்ன மாதிரி விஷயம் காற்று சம்மந்தமான விஷயம்னா அது வந்து இப்போ பொருளாதாரத்தில் வந்து இப்போ மெயினாக ஏன்னா மே மாதம் தான் மூணாம் இடத்துக்கு போகுது ஸோ இப்போ வந்து அந்த பொருளாதார ரீதியில் வந்து கையை வைக்கிறதும் அதனால வந்து நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துங்கிறது வந்து எந்தவித மாற்றம் இல்லை ஏன்னா வந்து அது அந்த மாதிரி விஷயங்கள் தான் கொடுக்க போது பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இது வந்து மணி வேல்யூ வந்து ரொம்ப கிராஃப் ஏறாக இறங்க போகிறதும் உறுதி ஸோ அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக போகணும் அது மட்டும் இல்லை கடல் கடல் சார்ந்த பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நிறைய ஜியாகிரபிக்கல் சேஞ்சஸில் கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா சுனாமியோ இல்லை ஏதோ ஒரு பிரச்சனைகளை கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல உருவாக்கணும் ஏன்னா மீனமுங்கிறது கடல் கடல் சார்ந்த பகுதிகளை குறிக்கிற ஒரு இடம் ஸோ அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது ஸோ இதுதான் வந்து இப்போ இருக்கிறது ஸோ ஏப்ரல் மாதம் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் வரும் ஸோ ஏப்ரல் மாதத்தில் வந்து இந்த மாதிரி கிரக சேர்க்கை யாருக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனைகளும் ஸ்ட்ரெஸ்ஸையும் கொடுக்கும் போது மீன ராசிக்காரர்கள் மீன லக்னக்காரர்கள் அவங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் வந்து உங்களுக்கு சனி ராகு புத்தி அந்தரங்கள் நடக்கிறதா இருந்தால் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும் ஸோ பன்னிரெண்டில் கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது பெரிய லாபங்களை நினச்சி அது வரல இது வரலங்கிற ஒரு கலக்கங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அது மட்டும் இல்லாமல் வேறு யாருக்கு நம்ம சிம்ம லக்னக்காரர்கள் சிம்ம லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப எமோஷன் ஆவீங்க குழந்தைகள் மற்றும் வேலையில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனையும் கண்டிப்பாக ஏற்படும் ஸோ கொஞ்சம் கேர்ஃபாக இருக்கணும் காலகட்டங்கள் ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது வேறு யாருக்கு இதாகும்போது உங்களுக்கு வந்து துலாம் ராசிக்காரம் ஸோ துலாம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல வந்து சனி உராகம் இருக்கும்போது அது வந்து வேலையில் நிறைய எமோஷன்ஸையும் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஏற்படுத்தும் கடன் கடன் சம்மந்தமான விஷயங்களும் அந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு மற்றபடி வந்து கம்யூனிகேஷன் நேரம் ஸோ ஏதாச்சும் வந்து வாக்குறுதிகள் கொடுத்து ஒரு செக்ஸ் கொடுத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாற்றுறதுக்கான வாய்ப்புலாம் கண்டிப்பாக இருக்குது ஸோ இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள் ஸோ மற்றவர்கள்லாம் இருக்காது மற்றவர்கள்லாம் இருக்கும் அந்த தசா புத்தி அந்தரங்கள் காலகட்டங்களில் இவங்க கொஞ்சம் அதிகமாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்ததுங்க ஏன்னால் வந்து தொழில் ரீதியான விஷயங்களை அகலகால் வைக்கிறது புதிய தொழில்நுட்பத்தை நம்பி நான் மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது இதெல்லாம் வந்து இந்த ஏப்ரல் மாதத்தில் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா சனி ராகுங்கிறது வந்து கண்டிப்பாக தொழில் துறையில் மட்டும் இல்லாமல் நம்ம கருணா ரீதியாகவும் ரொம்ப பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க அப்படிங்கிறது நம்ம இப்போ இந்த மாற்றங்கள் இருக்குமானா கண்டிப்பா அந்த மாற்றங்கள் நீங்க பாருங்க எப்படிதான் டிவி நியூஸஸ்லாம் நம்ம பார்க்க தான் போறோம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் ஸோ மற்றபடி என்னங்க பிரார்த்தனை கண்டிப்பா ஒரு பிரார்த்தனை தான் நம்ம வந்து வழி நடத்தி சொல்லுவோம் ஒரு நல்ல இறைவனை மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பா ரொம்ப சிலப்பா இருக்கு உங்களுக்கு விடைபெறுவது உங்க லட்சுமி நாராயணன் நன்றி வணக்கம் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளரும் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்